நமஸ்காரம், நான் தான் ஸ்ரீதர் பேசுறேன் பாம்பேல இருந்து. இந்த கதை வந்து நிறைய ஒரு வருஷத்துக்கு முன்னாடி, 30-40 வருஷத்துக்கு முன்னாடித்த கதை, 40க்கு மேலேயே இருக்கும். பாம்பேல இருந்து அப்பெல்லாம் டூர் ஆப்ரேட்டர்ஸ் எல்லாம் இருந்தா, தமிழ் பிராமணா டூர் ஆப்ரேட்டர். அவன் என்ன பண்ணுவான்னாக்கா, நிறைய தீர்த்த யாத்திரை பிராமணாலெல்லாம் ஃபேமிலியோட எல்லாரையும் என்ரோல் பண்ணி இங்கேருந்து வடநாட்டுக்கு, காஷிக்கு, பத்ரிநாத்துக்கு, கேதார்நாத்துக்கு இதே மாதிரி டூர் கூட்டின்னு போவா. அப்படின்னாக்கா ஒரு போகியில ஒரு 50-60 பேர் போகி கம்ப்ளீட்டா புக் பண்ணி விடுவா. அந்த 60 பேரும் தீர்த்த யாத்திரை அந்த ட்ரெயின்ல ஃபுல்லா புக் பண்ணி இவாளோட சமயக்காரமா ஒரு நாலு சமயக்காரமாலும் இருப்பா கூட ஹெல்ப் பண்ணறதுக்கு, வயசானவாள் இதாக்கிறதுக்கு, எல்லாத்துக்கும் சமயக்காரனோட அந்த மேனேஜரோட அந்த எல்லா தீர்த்த யாத்திரையும் இங்கேருந்து கிளம்பி வடநாட்டுக்கு போய் அங்க ஒரு ட்ரெயின்ல போய் அங்கேருந்து பஸ்ல போய் தர்மசாலால இருந்து ஒரு இதே மாதிரி ஒரு மாசத்து டூர் பண்ணிவிட்டு அவ திரும்பி வருவா. எல்லா வா பார்த்துப்பா. அந்த காஸ்ட்ல கொஞ்சம் விலை கம்மியாவும் இருக்கும். அண்ட் இவா இருக்கிறதுனால கூட கூட்டிட்டு போய் வருவா. ஸோ எல்லாரும் வயசானவா கூட வந்து எல்லாம் பண்ணுவா. இதே மாதிரி ஒரு டூர் ஆபரேட்டர் வந்து பாம்பேல இருந்து இங்க இருந்து பத்ரிநாத்துக்கு கேதார்நாத்துக்கு ஒரு டூர் போட்டான். அப்படி எல்லா ஆளுகள்லாம் கலெக்ட் பண்ணி பத்ரிநாத்து போயாச்சு. பத்ரிநாத்துக்கு போயிட்டு அங்கெல்லாம் தர்மசாலால இருந்தா அங்க வந்து நல்ல குளிர் அந்த டைம். அந்த குளிர் டயத்துல அந்த சமயக்காரன் ஒருத்தர் இருக்கான், அது அவ கூட. அந்த சமயக்காரன் என்ன பண்ணுவான்னாக்கா, இவாளோட ரெகுலரா எப்படி ஒரு ஒரு டூருக்கு போனான்னாக்கா அங்க வந்து இந்த காஞ்சா கிடைக்கும். காஞ்சா வந்து ஒரு போதத்தோட ஒரு ஒரு டேப்லெட்டு, அதை வந்து சில்லம் அதுல போட்டு கொளுத்தி இதாக்குவான், போதம் பண்ணுவான். அப்போ அங்க போனோடனே கார்த்தால ஒரு 6 மணிக்கு எழுந்திருந்து அந்த சாது அங்கெல்லாம் இருக்கிறா, அந்த சாதுட்ட இதே மாதிரி காஞ்சா கிடைக்கும். ஸோ அவன் கார்த்தால போயிட்டு அவனுக்கு இதாக்கணும், தணுப்பு தாங்கிறதுக்கு வேணா இந்த அது காஞ்சா அடிக்கலாம்னு சொல்லி இந்த சாது எங்கேயா இருக்காளா சொல்லி தேடுறதுக்கு போறான். தேடுறதுக்கு போனோன்னா அங்க ஒருத்தர் வந்து அங்க உட்கார்ந்துருக்கார். ஒரு அந்த தணுப்புல ஒருத்தர் உட்கார்ந்துருக்கார். ஓ, இவரும் ஒரு சாது மாதிரி தான் இருக்கார், இவர்கிட்ட போய் நம்ம காஞ்சா வாங்கலாமே சொல்லி அவர்கிட்ட போய் கேட்கலாம்னு சொல்லி போனோன்னா பின்னாடியில இருந்து அந்த ஹெட் குக்கு வந்து உடனே அவனை பிடிச்சி, நீ என்ன பண்ணிட்டு இருக்க, இவர்கிட்டயா போய் கேட்க போற, இவர் யாரு தெரியுமா, இவர் தான் சங்கராச்சாரியர், காஞ்சிபுரத்தோட சங்கராச்சாரியர் ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள், அவர்கிட்ட போய் எல்லாம் இதெல்லாம் கேப்பியா, இவர்கிட்ட இதெல்லாம் இவர்கிட்டயா கிடைக்க போறது சொல்லி இதாக்கணும்னு அவன் பயந்து போயிட்டான். பயந்து போய் உடனே அவருக்கு ஒன்றும் தெரியும், பெரியவா அப்படின்னு உட்கார்ந்துருக்கா. அப்போ இவர் ரெண்டு பேரும் போய் பெரியவாளுக்கு நமஸ்காரம் பண்ணி பெரியவாட்ட இருந்து பிரசாதத்தை வாங்கிட்டு திரும்பியாச்சு. அந்த ஹெட் குக்கு அப்புறமா சொல்றான், இவன் வந்து எல்லா இடத்துக்கும் இப்படிதான் காஞ்சா வாங்கி சாப்பிடுவான். ஆனா இந்த டைம் பெரியவாளை பார்த்து அந்த தப்பு பண்ணி நமஸ்காரத்தை பண்ணினதுக்கு அப்புறம் இது வரைக்கும் இந்த காஞ்சாவை தொட்டுட்டல, ஒரு போதத்தோட ஒரு சாதனமும் அவன் தொட்டுட்டல. அப்படியாக இந்த கதை பெரியவாளோட அனுகிரகம். அப்படி அவருக்கு ஒன்னும் கேட்கவும் இல்லை சொல்லவும் இல்லை. ஆனா அங்க போய் அந்த நமஸ்காரத்தை பண்ணி வந்ததுக்கு அப்புறம் அவன் அது மாதிரி அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டே இல்லை. என்ன நமஸ்காரம்.